அமிர்தா பல்கலைக்கழகத்தின் வளாகங்கள் தொடர்ச்சியான கலை நிகழ்ச்சிகளால் ஒளிர்ந்தன. கொச்சி வளாகத்தில் உள்ள School of Allied Health Sciences திருவாதிரை மற்றும் கதகளி போன்ற பாரம்பரிய நடனங்களைக் கொண்ட திருஷ்யா இரண்டாயிரத்து இருபத்து நான்கை ஏப்ரல் இருபத்து மூன்று, இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று தொடங்கியது. அதே நேரத்தில் அமிர்தபுரி வளாகத்தில் உள்ள School of Biotechnology Kalotsavam இரண்டாயிரத்து இருபத்து நான்கை நடத்தியது. இது மாணவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் ஒரு முக்கிய நிகழ்வாக திகழ்ந்தது. பெங்களூரு வளாகத்தின் கலாஞ்சலி நிகழ்ச்சியானது நடனம், கேமிங் போர்கள் போன்ற நிகழ்வுகளின் மூலம் காண்போர்க்கு உற்சாகமூட்டின. இந்நிலையில் பருவ மழையானது இரண்டாம் நாள் வளாகத்தை குளிர்வித்தது அனைவருக்கும் புத்துணர்ச்சி ஊட்டியது. அமிர்தபுரி வளாகத்தில் டாட் வேவ் ப்ராஜெக்ட் இசைக்குழுவினர் வித்யுத் மிலானில் உள்ள கூட்டத்தை தங்களது உணர்வூட்டும் நிகழ்வால் உற்சாகப்படுத்தினர். இந்த விழாக்கள் அமிர்தா பல்கலைக்கழகத்தின் வளமான கலாச்சார செழிப்பை கொண்டாடுவது மட்டுமின்றி அதன் வளாகங்கள் முழுவதிலும் உள்ள துடிப்பான மாணவர் வாழ்வையும் படைப்பாற்றலையும் வெளிக்கொணரச் செய்கிறது.